Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களைத்தான் 12 ராசிகளுக்கும் இப்பொழுது சொல்லப் போகிறேன். அதற்கு முன்னர் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முதல்ல நம்ம பொது பலன் தான் சொல்லுவோம். 2026 வருடம் எப்படி இருக்க போகிறது, இயற்கை பேரிடர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் சொல்வதுண்டு. அதை கருத்தில் கொண்டு தான் இப்போது சொல்லப் போகிறேன். அதை கவனமாக கேட்டு நடந்து கொண்டால் எல்லா நலமும் பெற்று வாழப்போகிறேன்னு சொல்லி, பொதுவாக இந்த 2026 வருடம் 1/1/2026 இதிலே எண் கணித ஜோதிட பிரகிர் பார்க்கும் பொழுது 1 என்பது சூரியனை குறிக்கும், பிறவி எண் சொல்வார்கள். வாழ்வு எண் கூட்டுத்தொகை என்னும்போது 3இல் வருகிறது, அது குருவை குறிக்கும். எனவே இந்த 2026 வருடம் சூரியனும் குருவும் சேர்ந்து இந்த வருடத்தை இயக்கப் போகிறார்கள். எனவே ஒரு ஜாதகத்திலே சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் கஜ கேசரி யோகம் என்பது அங்கே சிறப்பாக விளங்கப் போகிறது. அந்த வகையிலே 2026 வருடம் மக்கள் எல்லோருக்குமே நல்லதுதான் நடக்கப் போகிறது. கஜகேசரி யோகம் ஏற்பட போவதனால் மக்களுடைய திறமைகள், அவருடைய துணிச்சல், தைரியம், துணிந்து விமர்சனம் செய்வது, அரசாங்கம் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது, ஆன்மீகத்திலும் ஆன்மீகவாதிகள் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது, இதுவரை வாய்மூடி மௌனியாக இருந்த மக்கள் எல்லோருமே விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறார்கள். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக இந்த 2026 வருடம் நல்ல மழை பொழிய போகிறது. மழை காலத்திலே நல்ல மழை, வெள்ளமும் ஏற்படும். வெயில் காலத்திலே நல்ல வெயில், அதிகமான வெப்பம் ஏற்படும். குளிர்காலத்திலே அதிகமான குளிர், இது மூன்றுமே இருக்கப் போகிறது. இது இல்லாமல் நிலச்சரிவுகள் ஆங்காங்கே ஏற்படும், பூமி அதிர்வும் ஏற்படும். இதற்கெல்லாம் மக்கள் தயாராக இருக்க வேண்டும். அந்த பகுதியில் இருப்பவர்களெல்லாம் அந்த நேரம் வரக்கூடிய நேரத்திலே கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். இதுவல்லாமல் வெளிநாட்டிலிருந்து புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது 2026 வருடம். அந்த வைரஸ் கிருமியாகப்பட்டது நீரில் வரலாம் அல்லது அழுகிய பொருட்கள் மூலமாக காற்றிலே கலந்து வரக்கூடிய வைரஸாக இருக்கப் போகிறது. இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்குமே தான் இது பாதிப்பை கொடுக்கப் போகிறது. அதாகப்பட்டது இவர்களெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலே வயது முதிர்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், அதுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். இதுவும் இல்லாமல் யானைகளுக்கு பீடை ஏற்படும், யானைகளுக்கு பிரச்சனைகள் வரும், இனவிருத்தி குறையும், கடல்வாழ் இனங்களுக்கு பீடை ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படும், இதெல்லாமே நடக்கப் போகிறது. சாலை போக்குவரத்து, ஆகாய போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, இதெல்லாமே விபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்பொழுது பயணிப்பவர்கள் வெகு ஜாக்கிரதையாக இருந்து பயணிக்க வேண்டும். இதுவுமல்லாமல் இந்த வருடம் இயற்கை பேரிடர்கள் பற்றி சொல்லியிருக்கிறேன். ஆன்மீகத்திலே மத போதகர்கள், ஆன்மீகவாதிகள், ஆன்மீக விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், ஆன்மீகத்திலே ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லோருமே சிறப்புற விளங்கப் போகிறார்கள். ஆன்மீகம் மேலுக்கு மேல் தழைத்து ஓங்கப் போகிறது. மதம், ஜாதி, இனம், மொழி எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கப் போகிறார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. அரசியலிலே பொதுவாகத்தான் நான் சொல்வேன், எதையும் குறிப்பிட்டு இதுவரைக்கும் சொல்லதில்லை. அரசியலிலே கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அது ஆன்மீகம், கலைத்துறை இது சார்ந்த நிர்வாகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய இவருடைய ஆட்சி தான் அமையப் போகிறது. கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அது மக்களுக்கு ஏற்ற மாற்றமாக தான் இருக்கும். ஏனென்றால் அடுத்த வருடம் பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் இருப்பவருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே குழப்பமான மனநிலை தான் ஏற்படும். யாருடன் யார் சேர்வது என்ற குழப்பமே இருக்கும். கடைசி நேரத்தில் தான் முடிவெடுக்கப்படும். ஏனென்றால் ஆண்டு கிரகங்களான சனி பகவான் மீனத்தில் இருப்பதனாலும் குரு பகவான் மிதுனத்திலும் கடகத்திலும் மீண்டும் சிம்மத்திலும் இந்த மாதிரி மாறி மாறி வரப் போகிறார். அப்போது அடிக்கடி பயிற்சிகளாக போகுது. குருவோட பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆண்டு முடிவில் தான் வரப்போகுது. அதை பற்றி கவலை இல்லை. இந்த குரு பயிற்சியாலே எல்லோருக்கும் குழப்பங்கள் ஏற்படும், தெளிவான சிந்தனை கிடைக்காது. இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருப்பார்கள். அவர்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்று சொல்லி இந்த 2026 வருடம் இதெல்லாம் நடக்கப் போகுதுன்னு சொல்லி கன்னிராசி நேயர்களே உங்களுக்கு உண்டான 2026 வருட புத்தாண்டு பலன் தான் சொல்லணும். அந்த வகையில் இப்போது கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாங்க, வருட ஆரம்பத்திலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அடுத்து வரும் ஜூன் மாதத்திலே உங்களுக்கு 9ஆம் இடத்திலே வருவார். இதில்லாமல் கன்னிராசிக்கு பார்க்கும் பொழுது 12ஆம் இடத்திலே கேது பகவானும் 6ஆம் இடத்திலே ராகு பகவானும் இருக்கிறார்கள். 7ஆம் இடத்திலே சனி பகவான். குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இரண்டு வித பயிற்சியும் ஏற்பட போகிறது. உங்கள் ராசி நாதனாகிய புதன் வருட ஆரம்பத்திலே தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். அப்பொழுது சூரியனுடன் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். சுக்கிரனுடன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகம் என்ற யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த இரண்டு வகையான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த யோகங்கள் வரும்பொழுது நன்மை விஷயங்கள் தான் நடக்கும். கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். வருட ஆரம்பத்திலிருந்து முதல் 6 மாத காலங்கள் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 10இல் இருக்க பதவிப்பாழ் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த வகையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய உத்தியோகம், தொழில், வியாபாரம் இந்த வகையிலேயே சிறு சிறு கெடுபலன்கள் ஏற்படும். வெறுப்படைவீர்கள், சோர்வடைந்து விடுவீர்கள். சரிவர உத்தியோகத்தை செய்ய, வேலையை செய்ய முடியாது, தொழிலை நடத்த முடியாது, வியாபாரத்தை பெருக்க முடியாது, இப்படி எல்லாமே இருந்துருக்கும். ஆனால் அடுத்து வரும் 6 மாத காலங்கள் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். அதுவும் கடகத்திலே உச்ச குருவாக விளங்கப் போகிறார். அப்பொழுது எல்லா வகையான லாபங்களும் கிடைக்கும். முதல் 6 மாதங்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் ஏற்படும். நல்ல நிலைமை உருவாகப் போகிறது.
அடுத்ததாக கேது பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதால் பயணங்களிலே சென்று வரும்போது கொஞ்சம் கவனம் தேவை. பொருள் களவு போகலாம், பயண தடை ஏற்படலாம், எல்லாமே நடக்கும். ஆனால் ஆன்மீகத்தில் ஈடுபட்டீர்களானால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், தெய்வ சிந்தனை மேலோங்கும், தெய்வ அருள் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் 6ஆம் இடத்துல ராகு இருக்கப்படியால் லக்ஷ்மி யோகம் கண்டிப்பாக வேலை செய்ய போகிறது. ஏற்கனவே லக்ஷ்மி நாராயண யோகமும் உங்களுக்கு சேர்ந்திருக்கிறது. அப்படி என்றால் வரக்கூடிய பணங்கள், தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கப் போகுது. பிரச்சனையை ஓரளவுக்கு தீர்த்து விடுவீர்கள் அடுத்து வரும் 6 மாத காலங்களிலே. ராகு 6இல் இருக்கப்படியால் கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். அப்படி கடன் நிறைய இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய கடன் வாங்கி சிறு சிறு கடன்களை அடைத்து விடுவீர்கள். வழக்குகள் ஜெயமாகும், முடிவுக்கு வரும், சாதகமான தீர்ப்பு ஏற்படும், எல்லாமே நடக்கும். மறைமுக எதிரிகள் விலகி விடுவார்கள். சிறு சிறு தொந்தரவுகள் உடல்நலத்தில் ஏற்பட்டாலும் அது சரியாகிவிடும், எல்லாமே நடக்கும். ஆனாலும் 7இல் இருக்கும் சனி பகவானால் கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள், கூட்டாளிகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லக்கூடிய தவறாக புரிந்து கொள்ளுதல் போன்ற நிகழ்வு ஏற்படும். எல்லாமே கவனமாக இருக்கணும். உங்களை நீங்கள் நிரூபிக்கணும். நீங்கள் என்னை பற்றி கேட்டது, கேள்விப்பட்டது எல்லாமே தப்பு, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அதை நிரூபிக்கக்கூடிய விஷயமாக தான் அமைக்க போகுது. ஆனால் அடுத்து வரும் 6 மாத காலங்கள் உங்களுக்கு குரு நன்றாகவும் இருக்கப் போகிறார். குருவுடைய பார்வை சனி பகவான் மேல் விழப்போகிறது. அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். இந்த மனைவி வழி தொல்லை பிரச்சனைகளை முடிஞ்சு அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கிறது, கூட்டாளிகள் பங்குதாரர்கள் மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, அவர்கள் உங்களுடன் இணைந்து செயல்படுவது எல்லாமே நடக்கும். அரசியல் இருப்பவர்களுக்கு முதல் 6 மாத காலங்கள் தவிர்த்து அடுத்து வரும் 6 மாத காலங்கள் நன்மை செய்யும். கிடைக்காத வாய்ப்பு கிடைக்கும். தள்ளிப்போன பதவிகள் பொறுப்புகள் தேடி வரும். இனிமேல் நடக்கும். மாறி மாறி நடக்கும் உங்கள் வாழ்க்கையிலே.
மிதுன ராசி போலத்தான் அந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்குமே அந்த புதனுடைய ஆதிக்கத்தில் விளங்குவதால் இரண்டு விதமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெற்று கொண்டே இருக்கும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், மாறி மாறி நடக்கும், சமமாகவே இருக்கும். கன்னிராசிக்காரங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க அதெல்லாமே ஈஸியாகவும் எடுத்துப்பாங்க. அவங்களைய பேச்சு சாமர்த்தியங்கள், திட்டமிடுதல் மூலிமா நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் நல்ல புகழ் பெறுவார்கள், பிரச்சனையை சமாளிப்பார்கள். இது மாதிரி தான் நடக்க போகுது. அடுத்ததாக சினிமாவில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அடுத்து வரும் 6 மாத காலங்களில் ஏற்படும். புதிய சிந்தனை மேலோங்கும், தெளிவாக இருப்பீர்கள். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று புரிந்து கொள்வீர்கள். எல்லாமே நடக்கும். சமூக சேவையில் ஈடுபட்டு நல்ல ஒரு பெயர் விளங்கப் போகிறது உங்களுக்கு. அடுத்ததாக மாணவ மாணவர்களுக்கு கல்வியில் பாதியில் விட்ட படிப்பை தொடருவீர்கள். அடுத்த ஒரு 6 மாதங்களிலே கல்வியில் மேன்மை ஏற்படும். சர்டிஃபிகேட் கோர்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படித்து அதில் தேர்ச்சி பெறுவீர்கள். இது மாதிரிலாம் நடக்கும். எதிர்பார்த்த எண்ணங்கள் எல்லாமே அடுத்த ஒரு 6 மாத காலங்களில் உங்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. இதெல்லாமே இந்த 2026 வருடம் ஜூன் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் ராசாதிபதி புதன், அவர் யோகத்தை கொடுக்கிறார். இரண்டு விதமான யோகங்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே லக்ஷ்மியுடன் கூடிய பெருமாள், லக்ஷ்மி நாராயண பெருமாள், லக்ஷ்மி சீனிவாச பெருமாள், லக்ஷ்மியுடன் சேர்ந்த வெங்கடாஜலபதி பெருமாள், இவர்களை வணங்கி வழிபட்டு வேண்டும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமையிலே சேர்ந்து இருக்கும் தெய்வங்களை வழிபட்டு வரலாம். இதில்லாமல் உங்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்கள் கன்னி பருவத்தில் உள்ள பெண்களுக்கு உதவலாம். அவர்களுடைய படிப்புக்கு, திருமணத்திற்கு, அவர்களுடைய தேவைக்கு தேவை அறிந்து உதவி செய்யலாம். அவருடைய மன மகிழ்ச்சி செய்யுமாறு நடந்து கொள்ளலாம். இதெல்லாம் செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது இல்லாமல் குழந்தைகள் ரூபத்தில் இருக்கிற கன்னி பெண்கள், சிறு வயது குழந்தைகள் சொல்வார்கள் இல்லையே, அந்த சிறுமிகளுக்கும் நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். படிக்க முடியாதவங்களுக்கு படிக்க வைக்கலாம். அவர்களுக்கு ஏதாவது தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். எது எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு இந்த 2026 வருடம் சரிசமமாக இருக்கப் போகிறது. நல்ல விஷயங்கள் நடக்கும். அதன் மூலம் நீங்கள் நன்மையை பெறுவீர்கள். நான் சொன்ன இறை பரிகாரம் தான தர்மம் செய்து விட்டு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சூட்சமான பரிகாரம்னு சொல்ல போகிறபடியால் கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய சப்த கன்னிகள், அந்த கன்னி 7 கன்னின்னு சொல்லுவாங்க. அந்த சப்த கன்னிகள் வழிபாடு பண்ணி வந்தீங்கன்னாக்கா இது ஒரு வெள்ளிக்கிழமையில் செய்து வரலாம். தொடர்ந்து ஒரு 11 வெள்ளிக்கிழமை செய்யலாம். இது செய்து வந்தால் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் ஏற்பட்டு இந்த 2026 வருடம் கண்டிப்பாக நன்மை செய்து உங்களை நல்ல ஒரு விஷயத்துக்கு முன்னேற்றி உங்களை உயர்த்தி பார்க்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.